ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு முடிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை பயிரில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழு தாக்குதலை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மொட்டுப்புழு தாக்குதல் வந்து மல்லிகை பயிரில் ரொம்பவே அதிக அளவு மகசூல் சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது. நம்ம வந்து ஆரம்ப நிலையிலேயே மொட்டுப்புழு தாக்குதலை கண்டறிஞ்சு அதுக்கான உரிய பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தலைங்கிற பட்சத்தில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழுக்கள்லாம் அதிகரித்து நாளடைவில் மகசூலை மொத்தமாகவே அழிச்சிரும். ஓரிரு பூக்கள் பறிக்கிறதுமே ரொம்பவே சிரமமான விஷயமாயிரும். ஸோ இந்த மாதிரி மொட்டுப்புழு தாக்குதல் நம்ம கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா ஒரு ஃப்ளவரிங் சைக்கிளே அழிஞ்சிரும். அதாவது ஒரு பூஞ்சுற்றில் பூக்கக்கூடிய மொத்த பூக்களையுமே சேதப்படுத்திடும். இந்த மொட்டுப்புழு தாக்குதலை சுலபமாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அதிக அளவு நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மருந்துகள் வேலை செய்கிற மாதிரியும் நம்ம வந்து ஒரு ரெண்டு பூச்சிக்கொல்லி காம்பினேஷன் வந்து சொல்கிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே மல்லிகையில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழு தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் வந்து ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணி இருந்திருக்கோம். அந்த வீடியோவில் என்னென்ன பூச்சிக்கொல்லிகள் சேர்த்து பயன்படுத்தலாம், அதோட அளவு என்ன, இந்த மாதிரி அதில் தெளிவான விளக்கத்தோடு நம்ம வந்து குறிப்பிட்டிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். ஸோ பா.